Viewers, இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காய் வச்சு ஒரு துவையல் அரைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு, ஒரு கை கொஞ்சோண்டு புளி, இதெல்லாத்தையும் வறுத்துட்டு அரைக்கணுங்க. ஒரு கடையில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த சுண்டைக்காவை நல்லா வறுத்து எடுத்துடணும் முதல்ல. கொஞ்சம் செவக்க வறுக்கணும். பாருங்க, சுண்டைக்காய் நல்லா வறுத்துச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் காஞ்ச மிளகாவும் போட்டு வறுத்துக்கலாம்.
ஆமாண்டா,
நல்லா செவந்து வந்துச்சு பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சு எல்லாத்தையும் அரைச்சிக்கணுங்க. உப்பு லைட்டாக உப்பு போட்டு அரைக்கணும். ஏன்னா சுண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். பாருங்க, சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயி வயிறு வலி இருக்க டைமில் கூட இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்ல உடம்புக்கு சத்தானது. சோற்றுல போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க ஒரு அப்பளம் பொரித்து வச்சா போதுங்க, சூப்பராக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.